வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ரெண்டாவது நாள், ரெண்டாவது நாள் நைட்டு ரிவ்யூ. காலையிலேயே பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. அந்த திவாகர் கையை எஃப்ஜியை வெட்டிடுவேன்னு சொன்னது, கமருதீன் வந்து திவாகரை தள்ளி விட்டது. ஆனால் ரொம்ப கொடுமையான விஷயம், திவாகர் கையை வெட்டுவேன்னு சொன்னது எஃப்ஜே இதுக்கு கண்டிப்பாக ரெட் கார்டு கொடுக்கணும். ஏன்னா எஃப்ஜே வந்து விஜய் டிவி ப்ராடக்ட் தானே, அதனால அதை பற்றி பேச மாட்டாங்க. விஜய் சேதுபதி மட்டும்தான் விஜய் டிவி கொடுக்குற சம்பளத்தை வாங்கிட்டு தானே இருக்காப்ல, அவருக்கும் ஆக்ஷன் சொன்னா தானே அவரும் பேச முடியும், பாவம். அதே மாதிரி விஜய் சேதுபதி எல்லாம் அதில் கம்பேர் பண்ணுறது வேலை கிடையாது. அங்கே டேரக்டர் என்ன சொல்றாப்போ அதுதான் விஜய் சேதுபதியும் செஞ்சாகணும். அதனால இது விஜய் டிவி ப்ராடக்ட்டு. சொல்லப்போனால் விஜய் டிவி ப்ராடக்ட் நாலு பேர் இந்த சீசன்ல அடியாளாக உள்ள வந்திருக்காங்க, அதான் உண்மை. ஒன்று வந்து பிரவீன் ராஜ், இன்னொன்று வந்து அந்த கானா வினோத், மூணாவது கமருதீன், நாலாவது அந்த எஃப்ஜே. எஃப்ஜே அதிசயம் பேரை பேர் எஃப்ஜே. எதுக்காக சொல்ல போனால் தனிப்பட்ட நபர் மேலே எனக்கு கோவம் இல்லை, பட் ஆனால் ஒருத்தரை வந்து இத்தனை பேர் சேர்த்து தாக்குறதுங்கிறது ரொம்ப ஒரு பொம்பளை பிள்ளை. அந்த பொண்ணு பேர் நல்ல பேர், ஐயோ டக்குன்னு மறந்து போச்சு. ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு பேர் டக்குன்னு மறந்து போச்சு, ஹிஸ்ட்ரிலாம் எடுத்து வைக்காம விட்டேன். ஒரு நிமிஷம் இருங்க பார்த்துருவோம். எஸ், ரம்யா ஜோ. அந்த ரம்யா ஜோ வந்து மார்னிங்லேருந்து ஏதோ பிக் பாஸ் ப்ரீமியம் வீட்டில் லக்ஸரி வீட்டில் சூப்பர் டெலக்ஸில் இருக்கிறோம், நாங்கள் வேலை வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே திவாகரை வேலை வாங்கிட்டு தான் இருந்தாங்க ரம்யா. அது கண்ணா அப்படின்னா அவங்க சொல்கிற வேலையெல்லாம் மூஞ்சி சலிக்காம திவாகர் செஞ்சுட்டு இருந்தாங்க. கூட பார்வதியும் இருந்தாங்க, எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து ரம்யாவும் அந்த ஆரோரோ அப்படிங்கிற ஒரு பொண்ணு ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்கப்ப திவாகர்கிட்ட ஏதோ வேலை சொல்ல, திவாகர் கண்ட்ரி ஃப்ரூட்னு ஏதோ சொல்லிட்டு ஒரு காமெடி, இவர் தான் என்ன நேரம் பார்த்தாலும் அந்த காமெடி டைலாக்கு அந்த படம் அந்த இதுலயே இருக்காப்லையே சொல்லிட்டாப்ல. ஆனா வேணும்னு சொல்லலை, தன்னை அறியாம பேசிட்டாப்ல, அதான் உண்மை. பட் அந்த ஆர்ஆர்ஓ பார்த்தீங்கன்னா அவங்க பேரே எனக்கு வாயில நுழைய மாட்டேங்குது. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டாங்க. பட் ஆனா எனக்கு அஃபண்ட் ஆகல, அவங்களுக்கு அஃபண்ட் ஆயிடுச்சு, கோவம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அந்த ரம்யா ஜோங்கிறவங்க டேங்க அப்பா என்னமா காட்டுறாங்க டே. இப்ப நேத்தி வரையும் வேற ஆங்கிள் இருந்தாங்க, ரொம்ப பாவப்பட்டு வந்தோம் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அவங்களோட ட்ரூ ஃபேஸு காலையிலே ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் பயங்கரமா இந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் வந்து ரொம்ப நாள் கழிச்சு எல்லா பேரும் காட்டுவாங்க. ஆனால் ரம்யா ஃபேஸில் உடனே வந்துருச்சு, அது ஒரே சந்தோஷம்தான். ஸோ இதெல்லாம் கொண்டு வந்து திவாகர் தானே, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ரம்யாவுக்கு ஒன்றுன்னா ஏப்பா அந்த பிக் பாஸ் டீம்ல உள்ள அத்தனை ஆம்பளையும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, அதுல எஃப்ஜே தான் திவாகர் கையை வெட்டுவேன்னு சொன்னது. பார்ப்போம் இந்த வாரம் லாஸ்ட்ல மானமுள்ள விஜய் சேதுபதியா இருந்தா அதை கேட்கிறாரா இல்லையா என்று. நான் இப்படி பேசுற விஷயம் இருக்கு, ஏன்னா பிக் பாஸ் டைரக்டர் சொல்றது தானே எங்க விஜய் சேதுபதி கேட்டாகணும். அதனாலதான் நான் அந்த வார்த்தையை சொன்னேன். அந்த இது வந்து அந்த ஷார்ட்ஸ் வந்து நான் விஜய் சேதுபதிக்கு டேக் பண்ணியிருக்கேன். அவர் பார்த்தா மட்டும் என்னங்க கிழிச்சிருவாரு, கிழிக்கவே முடியாது அவரால். நான் ஓப்பனாக சேலஞ்சு பண்ணுறேன், இந்த வீடியோ யாருக்கு வேணா விஜய் டிவி ஷேர் பண்ணுங்க, பிக் பாஸ் டைரக்டர் ஷேர் பண்ணுங்க, இல்லை விஜய் சேதுபதிக்கு ஷேர் பண்ணுங்க. ஓப்பனாக இன்னமும் நான் கேண்டிடேட்டை உடைக்கிறத விட இவங்க பிக் பாஸும் விஜய் டிவியும் பண்ணுற தவிர இனிமேல் உடைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா அவ்வளோ அநியாயம், அவ்வளோ அக்கிரமம். ஸோ ரெண்டாவது நாளே இவ்வளோ போராக போயிட்டு இருக்குது. முத நாளே போராக போச்சு, அது வேற விஷயம். சரி ரெண்டாவது நாளாக கொஞ்சம் சுறுசுறுப்பாக போகணும்னு பார்த்தா போரு. இதில் இப்போ நைட்டு தான் உங்கள் வாழ்க்கை வரலாறை சொல்லுங்க, அதை ஒரு நாளைக்கு மூணு பேர் தான் அலோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த டாஸ்கில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நந்தினி, எப்பா இவங்கெல்லாம் உண்மையே சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களா சத்தியமாக தெரியாது. ஆனால் வந்து அந்த பிக் பாஸுக்கு வர எல்லா ஃபீமேல் கே கேண்டிடேட்டுமே, ஐ மீன் எல்லா ஃபீமேலுமே ஃபீமேல் ஆர்டிஸ்ட்டுமே நம்ம எதிர்பார்க்காத சோ அதாவது வாழ்க்கையில வந்து அவங்க பயங்கரமா கஷ்டப்பட்டான் அப்படின்னு சொல்லி எல்லா பேரும் ஒரே கதையை தான் வேற வேற ஆங்கிள் மாத்தி மாத்தி சொல்றாங்க எல்லா ஃபீமேல் ஆர்டிஸ்ட்டுமே. அந்த வகையில பாத்தீங்கன்னா நந்தினி அவங்க சொல்லி அவங்க அழுதாங்க. அழுதாங்கன்னு சொல்றத விட ஒப்பாரி வச்சாங்கன்னு தான் சொல்லணும். அதுக்கு அடுத்தபடியா கெமி, அவங்களும் பயங்கரமா ஒப்பாரி வச்சாங்கன்னு தான் சொல்லணும். சரி மூணாவதா பாத்தீங்கன்னா திவாகர் போய் சீட்ல உட்காந்துட்டாரு. ஆரம்பிக்கலாமான்னு கேட்க பிக் பாஸே பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டா சங்கடப்பட்டுட்டு தான் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு மெலிதான வாய்ஸ்ல சொன்னாப்ல பிக் பாஸ். ஏங்க திவாகருக்கு ஒரு சேரு ஒரு மைக்கை போட்டு லைட்டை போட்ட உடனே பேச ஆரம்பிச்சவரு எப்பா நம்மளோட இந்த டிஃபெண்டர் லைவ்லயே கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு மேல மினிமம் பேசியிருக்காப்ல. அப்ப ஆல்ரெடி அங்க லைவ்ல எப்படி பேசியிருப்பாப்ல, அதெல்லாம் எடிட் பண்ணி தான் போட்டிருக்காங்க, எவ்வளவு நேரம் பேசியிருப்பாங்க. ஆனா கேமராமேனை செத்தானுங்க, டைரக்டர் எல்லா பேரும் செம்ம டென்ஷன்ல வந்திருப்பானுங்க. இது பத்தாவதுக்கு திவாகர் பண்ண ஒரு பெரிய வேடிக்கையான செயல் என்னன்னா, ஏண்டா என்னையா எல்லாம் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீதி பத்தொன்பது பேரையும் உட்கார வச்சு செய்ய செய்யின்னு செஞ்சுட்டாப்லங்க. அதான் உண்மை. இதுல பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து திவாகர் சொல்றது எல்லா பேரும் சிரிச்சு எல்லா பேரும் வரவேற்றாங்க. ஒரு சில பேர் வந்து மன்னிப்பும் கேட்டாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கமருதீன், இப்போ பிரவீன் ராஜ், இவங்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு திவாகர் வந்து அக்செப்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் ஆனால் இந்த கூட்டத்தில் வந்து சிக்கல் சிக்கரம், ஓ அவர் பேர் விக்கல் விக்ரமா, ஓகே ஓகே விக்கல் விக்ரம். திவாகர் பேசும்போது கைத்தட்டி, அதாவது கூட்டத்தில் எல்லாரும் சேர்ந்து கையை தட்டினா அவங்க பேச்சை முடிச்சிருவாங்கல்ல, அந்த மாதிரி ட்ரை பண்ணாப்புல சிக்கல் சிக்கரம், ஓ விக்கல் விக்ரம், விக்கல் விக்ரம்னு சொல்ல விக்கலே சொல்லலாம். விக்கலுங்கிறது ஓரளவுக்கு ஷார்ட்டா கொடுமையாக தானே இருக்கு, விக்கல்னே சொல்லலாம். ஸோ இவர் வந்து அந்த டாமினேட்டிங் பண்றதுனால சைலண்டா டாமினேட்டிங் பண்றதுல பெரிய ஆள் போல. ஸோ இன்ன வரையுமே இவர் பேர் எதுவும் ரிஜிஸ்டர் ஆகல. இவர் கண்டிப்பா பிரகாசிக்க போறதும் கிடையாது. ஏன்னா இவர் ஒன்றும் பெரிய சொல்லிக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. ஏன் அப்படின்னா ஒருத்தவங்களை வந்து நம்ம ஒரு ஆதரிக்கலைனாலும் பரவாயில்ல, அவமதிக்க கூடாது. ஸோ அந்த மாதிரி ஒரு என்னை பொறுத்தவரையும் கேரக்டர் ரொம்ப ஒஸ்டாக தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். தெரியல, நான் இந்த ஷோவில் இப்போ பார்த்துட்டு இருக்கிற விதத்தில் வச்சு தான் சொல்கிறேன். பர்சனலாக யாரையும் நம்ம தெரியாது, பர்சனலாக நம்ம யாரையும் பேசலை, இந்த ஷோவை வச்சு தான் பேசிகிட்டு இருக்கிறோம். ஸோ ஒரு வழியாக எப்படியோ கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவருக்கு மேலே ஆகி ஷோவை முடிச்சிட்டாங்க. அதான் ஷோவை முடிச்சிட்டாங்கன்னா திவாகரா முடிச்சாப்புல, பாவம் இவனுங்க இதுக்கு மேலே தாங்க மாட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா திவாகர் முடிச்சதுக்கு கண்டிப்பா பிக் பாஸுக்கும் பிக் பாஸ் டைரக்டருக்கும் கேமராமேனுக்கும் பயங்கர ரிலீஃபா இருந்திருக்கும், அப்பா முடிச்சாண்டா டாக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா என்ன திவாகர் வந்து அவரே சொல்லிட்டாரு, ரொம்ப நான் ஷேர் பண்ற விஷயத்த தான் ஷேர் பண்ணுவேன், எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா ஒரு சில இது வந்து ரசிக்கிற மாதிரி தான் இருந்தது திவாகர் பேசுனது, கொஞ்சம் மூஞ்சி சுளிக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை. அதாவது எப்படின்னா ஓகே ஆவரேஜ் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது, கேட்கிற மாதிரி இருந்தது, ரசிக்கிற மாதிரி இருந்தது ஒரு சில இடத்துல. ஆனா ஒண்ணு, அந்த பத்தொன்பது பேரும் வச்சு செஞ்சது எனக்கு என்னமோ ஒரு சந்தோஷமா இருந்ததுங்க இன்னைக்கு. ஆனா நாளைக்காவது பார்ப்போம் இது எப்படி பிக் பாஸ் வந்து சுவாரஸ்யமா இருக்கா இல்லையா, இந்த வாரம் கேப்டன் போடுவாங்களா இல்ல நூத்தி ஆறு நாளும் கேப்டன் இல்லாம பிக் பாஸ் ஓடுமா. ஸோ இந்த மாதிரி வந்து அந்த சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸு, இந்த பிக் பாஸ் ஹவுஸு, இது என்ன டீ கடை ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்கு. ஐ மீன் ஒரு ஒரு குவாலிட்டி இல்லாத ஒரு ஷோ. இத்தனை வருஷம் கிட்டத்தட்ட சீசன் நல்லா போச்சு, ஒரு குவாலிட்டியா இருந்தது. இந்த சீசன்ல மொத்த கண்டஸ்டன்ட்டுமே வேஸ்ட்டு.
இது பத்தாவதுக்கு தொகுப்பாளர் விஜய் சேதுபதி மட்டும் என்ன பண்ணுவாரு? நீங்க கொடுக்குற சம்பளத்துக்கு அவர் நீங்க சொல்ற அதை வச்சுதான் அவர் நடிச்சாகணும், பேசி ஆகணும். ஸோ ஒருவேளை இந்த சீசன் பிக் பாஸ் டைரக்டர் ஏதோ மாறிட்டாங்களா என்ன ஏது ஒன்றும் புரியல. பார்ப்போம், நாளைக்காவது நல்லபடியா சுறுசுறுப்பா போதா என்று. நன்றி மக்களே, வணக்கம். என்னடா இப்படி பேசுறேன்னு நினைக்காதீங்க. இனிமேல் இப்படிதான் காமெடியா காமெடியா இல்ல கடுப்பு வர மாதிரி தான் வீடியோ போஸ்ட் பண்ண போறேன். ஏன்னா எனக்கு இன்னைக்கு பார்த்து கடுப்பாயிடுச்சு பிக் பாஸ. பார்ப்போம். குட் நைட் மக்களே.